வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுபட ஒரே ஒரு வழி தான் இருக்குது. கஷ்டன்றதே அனைவருக்கும் உள்ளது தான். ஆனால் அதிலிருந்து எப்படி நம்ம விடுபட முடியும்? உலகம் உள்ள நிலையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்பொழுதும் கஷ்டமாகவே இருக்கும் நமக்கு. குழந்தை பருவத்திலிருந்து குழந்தைங்க வளர்ந்து அவங்க படித்து பெரியவர்களாகி அவங்க ஒரு வேலைக்கு அமர்ந்து அப்புறம் திருமணம் அப்படி என்று அவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஏதாவது ஒரு ஒவ்வொரு பருவமும் கடக்கும் பொழுது அவங்க பலவித கஷ்டங்களை அனுபவித்துத்தான் ஒரு நிலைக்கு வருவாங்க. அதனால் நம்ம வந்து நமக்கு கஷ்டம்ன்ட்டு வரும் பொழுது ஒரே ஒரு வழி, என்ன வழி? இறைவனிடம் முழுமையாக நாம் சரணடைந்து விடுவதே. எதனால் நம்ம இறைவன் கிட்ட சரணடையணும்? அப்படி சரணடைந்தால் நமக்கு என்ன பயன்? ஆமாங்க, நம்ம இறைவனிடம் முழுமையாக சரணடையும் போது செயல்களை, வேலைகள், பெரும் விருப்பங்களை விட்டு விடுவது நல்லது. அது மட்டும் இல்லை, உனது உணர்ச்சிகளையும் விட்டுவிட வேண்டும். இந்த மாதிரி செய்கிறதுனால உன்னுடைய ஜீவனெல்லாம் இறைவனுக்காகவே இருக்க வேண்டும். அதாவது எண்ணங்கள், உணர்வுகள் நம்ம அப்படியே அர்ப்பணிச்சிடுறோம். உன்னை சுற்றிலும் உள்ள மனிதர்களின் எதிர் செயல்களை கடந்தவனாகி விடுகின்றான். இப்படி செய்கிறதுனால யாரும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து இறைவனுடைய பாதுகாப்பில் இருக்கிறீங்க. இறைவன் உங்களை காத்து கொண்டு, அதாவது பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய ஆசைகளை எல்லாம் விட்டு விட்ட போது, பற்றுகளை எல்லாம் விட்டுவிட விட்டு விட்ட போது, பரமனிடம் இருந்து வரும் ஒன்று மட்டுமே நீ பெறுதற்குரிய ஊதியமாகின்றது. அதாவது இறைவன் நமக்கு என்ன கொடுத்தாலும் இது வேண்டாம் அது வேண்டாம்னு நம்ம சொல்லக்கூடாது. இறைவன் கொடுப்பதை நம்ம மனசார ஏற்றுக்கணும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ பரவாயில்ல, எனக்காக அவங்க கொடுப்பதை நான் என் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் அதை நான் ஏற்றுக்கிறேன்ட்டு நம்ம இருக்க வேண்டும். சந்நித்தியத்தை, இந்த சக்தியை, இந்த அருளை நீ உடனே உனது இதயத்தில் உணர்வாய். வேறு மருந்து இல்லை, இது ஒன்றே மருந்து. விதி விலக்கின்றி எல்லோருக்கும் இது ஒன்றே மருந்து.
துயருவோருக்கெல்லாம் சொல்ல வேண்டிய வார்த்தை இது ஒன்றேதான். எல்லா துயரமும் சரணம் முழுமையாகவில்லை என்பதையே காட்டுகின்றது. அதாவது சரணம் அடையலைன்னா நம்ம துன்பம் நம்ம தொடர்ந்து அனுபவித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் நம்ம சரணம் அடைந்து விட்டால் நம் துன்பம் எல்லாம் விலகிவிடும். உனக்கு ஒரு சம்மட்டி அடி கிடைத்ததைப் போல நீ உணரும் போதெல்லாம், ஓ இது ரொம்ப மோசம், இது மிக கஷ்டமான நிலைமை என்றெல்லாம் சொல்லாமல், என்னுடைய சரணம் இன்னும் முழுமை அடையவில்லை என்று சொல்வாய். அதுதான் சரியான நிலை. அதாவது நம்ம பிரார்த்தனை நடக்கலான்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம பிரார்த்தித்து கொண்டு தான் இருக்கின்றோம், ஆனால் என்னுடைய பிரார்த்தனை நடக்கவில்லை, ஏன் என்று தெரியவில்லை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம இன்னும் முழுமையாக சரணடையவில்லை என்று தான் அதற்கு அர்த்தம் என்று ஸ்ரீ அன்னையே சொல்கிறாங்க. அப்போது உனக்கு உதவுகின்ற உன்னை நடத்துகின்ற அருளை நீ உணர்வாயாக. நீ செய்கிற சரணம் வந்து சரியில்லை என்பதை உனக்கு உணர செய்வாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அதனால் வந்து ஒரு நாள் எதனாலும் அசைக்க முடியாத அந்த சக்தியை பெறுவாய். எல்லா முரண்பட்ட சக்திகளுக்கு, முரண்பட்ட இயக்கங்களுக்கும், தாக்குதலுக்கும், என் மன வேறுபாடுகளுக்கும், வி விரோத எண்ணங்களுக்கும் இறைவனது அருளின் மீதுள்ள பூரண நம்பிக்கையிலிருந்து வரும் புன்னகை உன்னுடைய பதிலாக இருக்கும். உலகில் கஷ்டமான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உன்னை பாதிக்காமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு இது ஒன்றே வழி, வேறு வழி இல்லை. இந்த உலகம் போராட்டம், துயரம், கஷ்டம், சிரமம் இவை நிறைந்த உலகம். பேரருளின் சாநித்யத்தை பற்றிக் கொள். அது ஒன்றே விடுதலை பெற வழி. மனிதனுடைய பாராட்டு, அவங்க பாராட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா எந்த மனிதனும் தன்னை விட உயர்ந்த நிலைக்கு யாராவது வந்தாங்க வருவதை அவங்க விரும்ப மாட்டாங்க. உன்னுள் இருக்கும் உன்னுள் இறைவனது சன்னி சந்நித்தியம் உள்ளது. அது உன்னுள் இருக்கிறது. நீ அதை வெளியே தேடுகின்றாய். உள்ளே பார், அது உன்னுள்ளே தான் இருக்கிறது. இறைவனது சந்நித்தியம் அங்கே உன்னுள்ளேயே இருக்கிறது. வலிமை பெறுவதற்கு பிறருடைய பாராட்டை நீ எதிர்நோக்குகின்றாய். அந்த வழியில் நீ ஒருபோதும் வலிமை பெற மாட்டாய். வலிமை உன்னுள்ளதான் இருக்கு. நீ விரும்பினால் உனக்கு எது மிக உயர்ந்த லட்சியமாகவும் உயர்ந்த ஒளியாகவும் உயர்ந்த ஞானமாகவும் அன்பாக தோன்றுகின்றதோ அதை அடைய நீ ஆர்வமுறுகின்றாய்.
ஆனால் அது உன்னுள்ளேயே இருக்கிறது. அது அப்படி உன்னுள்ளே இருக்கவில்லை என்றால் உன்னால் ஒருபோதும் அதனுடன் நம்மால் தொடர்பு கொள்ள முடியாது. உன்னுள் போதுமான அளவு ஆழ்ந்து சென்றால் அங்கே எப்பொழுதும் மேல் நோக்கி எரிந்து கொண்டிருக்கும் தீ கொழுந்தாக நீ காண்பாய். கஷ்டம் ஏதாவது வந்தால் அதனுடன் போராட நினையாமல் பரமஞானம் அதை கவனித்து கொள்ளட்டும் என்று அதனிடம் ஒப்படைத்து விட, அதாவது ஸ்ரீ அன்னையிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். எல்லாம் விரோத எண்ணங்கள், எல்லாம் மன வேறுபாடுகள், எல்லாம் தவறான எதிர் செயல்களையும் அதனிடமே ஒப்படைத்து விட வேண்டும். நீ பரிபூரண சரணாகதி செய்து விட்டாயானால் பிறகு இவையெல்லாம் உன் பொறுப்பல்ல, அவை பரமனுடைய பொறுப்பு. அவன் அவற்றை கவனித்து கொள்வார். என்ன செய்ய வேண்டும் என்று மற்றவர்களை விட பரமன், அதாவது பரமன்ட்டு அவங்க குறிப்பிட, பரமன்றது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் இறைவனிடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் அப்படி நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க பார்த்துப்பாங்க. அதை பற்றி நம்ம நினச்சி கவலைப்படவோ வருத்தப்படவோ கூடாது. இது ஒன்றே வழி உன் கஷ்டம் தீர என் குழந்தாய், இது ஒன்றே வழி என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அற்புதமான பதிவு. நம்ம இறைவனுக்கு இறைவனிடம் ஒப்படைக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நடக்கவில்லையே நடக்கவில்லையே நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவங்க பார்த்துப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.